Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாட்டில் பல வகையான காய்கறிகள் விளையுது. இதில் ஒரு சில காய்கறிகளை மட்டும்தான் நம்ம எல்லாருமே அன்றாட உணவுகளில் பயன்படுத்துகிறோம். அதிக மக்களால் அதிகம் சாப்பிடப்படாத ஒரு சில காய்கறி வகைகளில் இந்த கொத்தவரங்காயும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், கொத்தவரங்காய் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் நம்ம வெளியில போறப்ப பல வகையான நோய் கிருமிகளோட தாக்குதலை நம்ம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. இந்த கிருமிகளால நமக்கு நோய் ஏற்படாமல் காக்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு திறன் தான். கொத்தவரங்காயை உணவுல அதிகமாக சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவுது. கர்ப்பிணி பெண்களுக்கு கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பிறக்கிற காலம் வரைக்கும் சத்து அதிகமாக இருக்க உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காயை உங்கள் உணவில் சேர்த்து சாப்பிட்றதுனால கருவில் வளருல அந்த குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு அது பேருதவி புரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறக்கிறப்ப ஏற்படக்கூடிய உடல்நல குறைபாடுகளை போக்கக்கூடிய திறன் கூட இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்கு. உடல் எடையை குறைக்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொத்தவரங்காயில கலோரி அளவு குறைவா இருக்கிறதாலும் நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின்கள் தாதுக்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனாலும் கொத்தவரங்காயை சாப்பிட்றதன் மூலமா உடல் எடையை சீக்கிரமே குறைக்க முடியும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணாலும் உடல் எடை குறையலை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு கொத்தவரங்காய் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இரத்த சோகை குணமாக கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளோட சீரான செயல்பாட்டுக்கும் உடல் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடம்புல இரத்த ஓட்டம் சரியாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றா இருக்கு. ரத்தத்தில் வெள்ளை அணுக்களோட குறைபாடுகளால தான் இரத்த சோகை வருது. இரத்த சோகை இருக்கிறவங்க கொத்தவரங்காயை உணவுல அதிகமாக சேர்த்து சாப்பிட்றதுனால இரத்த சோகை சரியாகி நம்மளோட உடம்பை மீண்டும் ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு வந்துடலாம்.
நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்தை கொடுக்கறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவுல நார்ச்சத்து இருக்கிறது அவசியமான ஒன்றா இருக்குது. நார்ச்சத்து இருக்குல்ல, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. கொத்தவரங்கால அதிக அளவு புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள், கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி அவசியம் கொத்தவரங்காயை வாங்கி சமைச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.